கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ் இருக்குது. பஞ்சமஸ்தானம் என்ன தெரியுமா? ராஜ கிரகம் செவ்வாய் போய் தன்னுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறது, ஆட்சி புரிவதுங்கிறது உங்களுக்கு நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் பதவிகள் தேடி வரும். 100% சக்ஸஸ், லீடர் ஆவீங்க. குழந்தைகள் ஸ்கூல் லீடர், கிளாஸ் லீடர்லாம் ஆவீங்க. யாரெல்லாம் அரசியல் பதவிகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் வந்து அரசியல் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு பதவிகள் வரும். எம்பி, எம்எல்ஏ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பெரிய ஒரு ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கும். லக்னம் தனுசுவாக இருக்கும் பொழுது 5ஆம் இடம் செவ்வாய் வந்து கிராஸ் ஆகும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அரசியல் பதவிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், ராஜாங்கம் அரசியலுங்கிறது மட்டும் கிடையாது, எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுடைய கை இல்லாமல் அது நடக்காது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, 4ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கார். அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனம் தேவை, அக்கறை தேவை. ரெண்டாவது, 6ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களில் போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வயிறு பகுதிகள் கவனம் தேவை. 7ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன். யாருக்கெல்லாம் கல்யாணமே ஆகலை சார் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு கல்யாணம் நடக்கும். வாழ்க்கை துணைக்கு அருமையான வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய சூரிய அறிவு பயங்கரமாக இருக்கும். காணாமல் போன ரொம்ப முக்கியமான ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கிறது.
பயமே பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஆன்மீகத்தின் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சூப்பராக செட் ஆகும். ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு பதவி பிரமாணம், பூர்வீக சொத்துக்கள், குழந்தைகள் சக்ஸஸ் கொடுக்கறது, ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். உடம்பு ஹீட் ஆகும், ஜுரம் வரும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் செமையான சக்ஸஸை பார்க்க போகிறீங்க இந்த மாதம். சந்தோஷம் அப்படிங்கிறது 90%, பொருளாதார ஏற்றம், சக்ஸஸ், கமர்ஷியல் திங்ஸ் அப்படின்னு சொன்னால் அது வந்து 150%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க. 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம் பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோபந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகம் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.